சொல்றீங்க.
Hi friends, Jas surprise டெலிவரிலேருந்து நாம் இப்போ பந்தாரமுல்லன்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், ஒரு அம்மாவோட பர்த்டேக்காக அவங்களோட மகளும் மருமகனும் சேர்ந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி நிறைய கிஃப்ட்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம்
செல்வராணி.
இன்னைக்கு என்ன விசேஷம் உங்களுக்கு?
எனக்கு இன்றைக்கு இந்த பர்த்டே.
எத்தனையாவது பர்த்டே?
52.
நாங்கள் Jas surprise டெலிவரிலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸா? யாரா இருக்கும் கண்டுபிடிங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
எங்க மகள் அனுப்பியிருக்காங்க.
மகள் எங்க இருக்கா?
இங்க இருக்கா.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. உங்களுக்கு யாரா இருக்கும்?
போய் சொல்றீங்க.
இல்ல, உண்மையா தான். அவங்களோட போட்டோ இருக்கு உங்களுக்கு அனுப்புனாள்ரு. சரி, உங்களுக்கு மருமகனா செய்திருப்பாரா?
எங்கட மருமகன் இருக்காரு. சரி.
சரி, இதையும் பிரிச்சு பாருங்க, என்ன ஒரு கிஃப்ட் வந்து என்ன வந்திருக்கு?
சாரி வந்திருக்கு.
சாரி வந்திருக்கு. பிடிச்சிருக்கா கலர் எல்லாம்? அப்ப இப்படி சாரியெல்லாம் அனுப்புறேன்டா யாரா இருக்கும்?
மருமகன் அனுப்பியிருக்காரு.
மருமகன் தானே? சரி, உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கு. சாப்பிட்ற நீங்களா சாக்லேட்? சரி, இப்போ கடைசி அவரால் சொல்லுங்க, பிரேம பிரிச்சு பார்ப்போம் யாருன்னு. உங்களுக்கு யாரு மருமகனா?
அவர்தான். சசியர்.
சரியா, பிரிச்சு பார்ப்போம்.
ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான்.
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
யார ஓட்ட வந்திருக்கு?
அவருங்கடம் பேரனும் மகளும் மருமகன் மூணு பேர் இருக்காங்க.
அவங்க மூணு பேர் இருக்காங்க. அப்ப அவங்க என்ன செய்திருப்பாங்க?
அவங்க தான் இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து உங்களோட பர்த்டேக்கு வந்து அவங்க சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க, மகள் மருமகள் எல்லாம் சேர்ந்து. அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
மருமகன் மகளும் நீண்ட காலம் வாழ அவங்க வாழ்த்து.
எதிர்பார்த்து நீங்களா அப்படியெல்லாம் செய்வாங்கண்டு?
எதிர்பார்க்கல, என்ன செய்திருக்காங்க.
சரி, நாங்களும் எங்களோட Jas surprise சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள் வயசு பொண்ணே வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன். உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன். உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள்.